இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் எல்லாம் உங்களோட நேரத்தையும் காசையும் ரொம்பவே மிச்சம் பண்ணி தரும். அது மட்டும் இல்லை, உங்களோட கஷ்டமான வீட்டு வேலைகளை ரொம்ப சுலபமாக எப்படி முடிக்கலாம்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம முதல் டிப் என்னன்னு பார்க்கலாம். காலையில் அவசரமாக சமைக்கிற சமயத்தில் இது போல் ரெண்டு அடுப்புலையும் ஏதாவது ஒரு பொருளை சமைச்சிக்கிட்டு இருப்போம். அந்த டைமில் இது போல் ஒரு டம்ளர் டீயோ காஃபியோ சூடு பண்ணணும் அப்படின்னா நமக்கு கேஸ் ஸ்டவ்வில் இடம் இருக்காது. அந்த டைமில் இது போல் நீங்கள் செஞ்சுக்கலாம். நீங்கள் இது போல் குக்கரில் சாப்பாடோ பருப்போ வேக வச்சுருப்பீங்க. அந்த குக்கரோட விசில் வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணியிருப்போம். இருந்தாலும் அந்த குக்கர் நல்லா சூடாக இருக்கும். அந்த குக்கருக்கு மேலே நீங்கள் குடிக்க வேண்டிய டீயோ காஃபியோ இது மாதிரி டம்ளரில் ஊற்றி அப்படியே வச்சுருங்க. இதுக்கு மேலே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. நீங்கள் சமைச்சிக்கிட்டே அடுத்தடுத்த வேலைகளை செஞ்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் கழித்து இந்த டீயை எடுத்து பாருங்கள். நல்லா நீங்கள் குடிக்கிற சூடுக்கு இருக்குங்க. டீ சூடு பண்ணுறதுக்குன்னு நம்ம வேலைகளை நிறுத்த தேவையில்லைங்க. கேஸும் வேஸ்ட் ஆகாது. இன்னொரு பாத்திரத்தில் ஊற்றி பாத்திரத்தையும் கழுவணுங்கிற அவசியம் இருக்காது. காலை நேரத்தில் கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப்புக்கு நான் ஒரு தட்டு எடுத்திருக்கேன். ஒரு அகலமான பாத்திரம் இருந்தால் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த தட்டில் நான் இப்போ ஊற்ற போகிறது ஒரு கால் டம்ளர் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்க போகிறேன். இந்த வினிகர் கூட ஒரு ஆறு ஏழு போல் ஐஸ் கட்டிகள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் இருந்தால் அது சேர்த்துக்கோங்க. நீங்கள் சோப்பு யூஸ் பண்ணுறீங்கன்னா சின்ன துண்டு சோப்பை இதில் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி இந்த பாத்திரம் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இது எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னா, நம்ம வீட்டில் நம்ம பயன்படுத்துகிற குக்கரோட கேஸ்கட்டை தான் இதில் போட போகிறோம். பொதுவாக குக்கரோட கேஸ்கட் நமக்கு அதோட நடுப்பகுதியில் நிறைய அழுக்கு சேர்ந்துருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட குக்கரோட விசிலும் நிறைய அழுக்கு இருக்கும். இதெல்லாம் நம்ம அப்படியே பயன்படுத்தணும்னா இந்த பொருட்கள் எல்லாமே நம்ம சமைக்கிற சாப்பாட்டில் கலக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த பொருட்களை நம்ம வாரம் ஒரு முறை இது போல் க்ளீன் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப அவசியம். இந்த தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா இந்த பொருட்களை ஊற விட்டுக்கோங்க. நல்லா ஊறினதுக்கு அப்புறம் ஒரு க்ளீனான ப்ரஷ் வச்சு, அதாவது நம்ம வெசல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்குன்னு வச்சுருக்கிற இது போன்ற ஒரு ப்ரஷ் வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. விசிலை இது போல் நல்லா ஓப்பன் பண்ணி கலட்டிட்டு உள்ளே போட்டு ஊற விடுங்க. இது போல் செய்யும்போது சில் தண்ணியில் ஊறினதுனால இந்த பொருட்களில் இருக்க அழுக்கு ரொம்ப சுலபமாக வெளியில் வந்துருங்க. பொதுவாக கேஸ்கட்டை நம்ம சில் தண்ணியில் இது போல் போட்டு வைக்கும்போது கேஸ்கட் நல்லா டைட்டன் ஆகும். குக்கரில் பருப்பு பொங்கி வழியிற பிரச்சனை, இல்லை குக்கரில் தண்ணி லீக் ஆகிற பிரச்சனை, இது போன்ற பிரச்சனையெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு கேஸ்கட்டை இது மாதிரி சில் தண்ணியில் வாரம் ஒரு முறை போட்டு வைக்கிறது ரொம்ப அவசியம். அதுபோல் இதை க்ளீன் பண்ணுறதும் ரொம்ப அவசியம். இது போல் நம்ம க்ளீனாக மெயின்டைன் பண்ணும்போது நம்ம குக்கரில் எந்த ரிப்பேரும் வராது. இதனால குக்கர் அடிக்கடி நம்ம மாற்றணுங்கிற அவசியமும் இருக்காது. கேஸ்கட்டும் நம்ம அடிக்கடி மாற்ற வேண்டிய தேவை ஏற்படவே படாது.
ஒரே கேஸ்கட்டை நம்ம ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணலாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்புக்கு நான் சொரக்காய் எடுத்திருக்கேன். பொதுவாக கொஞ்சம் பெரிய சைஸ் சொரக்காய் நம்ம பாதி கட் பண்ணி மீதியை அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வைப்போம். அதுபோல் நீங்கள் மீதியை ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை செஞ்சுக்கோங்க. எந்த காய்கறியும் நம்ம கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அதில் சீக்கிரமாக கிருமி தொற்று ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்க்கிறதுக்கு கொஞ்சமாக உப்புத்தூளை நம்ம கட் பண்ணி எடுத்த அந்த சொரக்காயோட அந்த வெள்ளை பகுதியில் தடவி விட்டுருங்க. நல்லா இது மாதிரி பூசி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு டப்பாலையோ இல்லை இது போல் பாலித்தீன்லேயோ இல்லை கிளிங் ரேப்லேயோ போட்டு சுற்றிட்டு நீங்கள் இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாம். ஒன்ஸ் ஒரு காயை நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளைக்குள்ளே யூஸ் பண்ணணும். அப்போ தான் அதில் இருக்க சத்துக்கள் நமக்கு பூரா கிடைக்கும். இல்லைனா அதில் இருக்கிற சத்துக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். எப்பயும் இந்த காயை கட் பண்ணிங்கன்னா இது போல் மெயின்டைன் பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது பூண்டு உரிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்பு. பொதுவாக பூண்டை நமக்கு வெறும் கையில் உரித்தோம் அப்படின்னா நம்மளோட நகத்தில் ஒரு வித வலியை கொடுக்குங்க. நம்ம நிறைய பூண்டு உரிக்கும் போது கண்டிப்பாக நம்மளோட கையில் ஒரு வித வலி வருங்க. அது மாதிரி கொஞ்சம் ஈரமாக இருக்கிற பூண்டை உரிக்கணும்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம கத்தி வச்சு உரிச்சா கூட அதோட தோல் ஒழுங்காக வரவே வராது. கொஞ்சம் ஈரமான பூண்டு வாங்கியிருக்கீங்களா, அதோட தோலை ரொம்ப சுலபமாக உரிக்கிறதுக்கு இந்த டிப் உங்களுக்கு யூஸ் ஆகும். நீங்கள் பால் காய்ச்சுறீங்களாலோ இல்லை சாதம் வடிக்கிறதுக்கு சாப்பாடுக்கு ஒலை வச்சுருக்கீங்க, அது நல்லா கொதிக்க ஆரம்பிக்க போகுதுனாலோ அந்த டைமில் இது மாதிரி ஒரு ஜல்லடையிலையோ இல்லைனா ஸ்டீல் வடிகட்டிலேயோ பூண்டை நல்லா அதோட பல்லு பல்லாக கழட்டி எடுத்துகிட்டு போட்டு விட்டுருங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு இதை மூடிடலாங்க. இப்போ இது சூடு ஆக ஆக அந்த பூண்டில் அந்த தண்ணி பட்டு பட்டு இது நல்லா ஸ்டீம் மாதிரி ஆகும். இதனால அந்த பூண்டோட தோல் நல்லா சாஃப்ட் ஆகுங்க. இதனால உள்ளே இருக்கிற பூண்டு வெந்துடுமான்னு கேட்பீங்க, அப்படிலாம் வேகாது. ஏன்னா இந்த பூண்டு இந்த ஆவியில் லைட்டாக நம்ம அந்த வேக வச்சு எடுக்கிறோம். இதோட தோல் மட்டும்தான் சாஃப்டன் ஆகும். இதை நம்ம உரிக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்குங்க. இது போல் நம்ம ஆவியில் வேக வச்ச பூண்டை தோல் உரிக்கும் போது நகத்தில் வலி ஏற்படாது. நமக்கு தோல் உரிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஈர பூண்டை இது போல் நீங்கள் தோல் உரித்து பாருங்கள். அடுத்த டிப்பு, பருப்பு வேக வைக்கும்போது குக்கரில் போட்டு வேக வைக்கிறீங்களா? அப்போ நான் இதை தெரிஞ்சுக்கோங்க. பருப்பு போட்ட உடனே நீங்கள் குக்கரை க்ளோஸ் பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நல்லா இது போல் அந்த பருப்பு தண்ணி கொதிக்க கொதிக்க அதுலேருந்து வெள்ளை வெள்ளையாக நொர நொறையாக வரும். இந்த நுரை எல்லாத்தையும் வெளியில் எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறம் குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் விட்டு சமைச்சிக்கோங்க. இது போல் செய்கிறதுனால நம்மளில் நிறைய பேருக்கு வரக்கூடிய கை கால் வலி, இடுப்பு வலி, முதுகு வலி பிரச்சனையும் இருக்காது. இந்த பருப்பில் செய்கிற சாம்பார் ரொம்ப நேரத்துக்கு கெட்டு போகாமலும் இருக்கும். அடுத்த டிப்புக்கு நான் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் எடுத்திருக்கேன். இந்த பாட்டிலை பாதி போர்ஷனாக இது போல் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ இந்த கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலோட மூடி போடக்கூடிய அந்த பகுதியை தான் பயன்படுத்த போகிறோம். இது போல் மூடி இருக்கிற பகுதியை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வேஸ்ட்டான netbag எடுத்திருக்கேன். நம்ம வெங்காயம், பூண்டு, உருளைக்கிழங்குலாம் வாங்கணும்னா இது போல் நெட் பேக்கில் போட்டு கொடுப்பாங்க. அப்படி இருக்கிற ஒரு ரெண்டு மூணு netbag இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த நெட் பேக்கை நம்ம யூஸ் பண்ணுறதுனால நம்ம வீட்டில் இருக்க பொருட்கள் வேஸ்ட் ஆகாது. இதனால நம்மளோட காசு ரொம்ப மிச்சம் பண்ணலாம். அது எப்படின்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நான் எடுத்துருக்கிறது ஒரு வேஸ்ட்டான பாலித்தீன் கவர்.
இந்த கவரை netbag உள்ளே இது போல் வச்சு விட்டுருங்க. வச்சு விட்டுட்டு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் அந்த நெட் பேக்கை இது போல் சுற்றி விட்டுக்கோங்க. நீங்கள் எப்படி சுற்றணுன்னாலும் இதை சுற்றலாங்க. நீங்கள் ஸ்கொயர் ஷேப்பில் கூட சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண அந்த பாலித்தீன் கவர் இருக்கிற நெட் பேக்கை இன்னொரு நெட் பேக்குள்ளே போட்டு விட்டுடலாம். இது போல் நீங்கள் ஒரு ரெண்டு மூணு netbag வச்சுருந்தீங்கனாலும் அதுக்குள்ளே இந்த பாலித்தீன் கவரை போட்டு நல்லா நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி ரவுண்டாக சுற்றி எடுத்துக்கோங்க. இதில் உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குமோ அந்த ஷேப்பில் நீங்கள் சுற்றி வச்சுக்கலாம். இப்போ இந்த நெட் பேக்கில் ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்க அந்த கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலோட பாதி பகுதியை யூஸ் பண்ணிக்கலாம். இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்க்கலாங்க. இந்த பாட்டிலில் இருக்கிற அந்த மூடியை கழட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாட்டிலோட அந்த கட் பண்ண பகுதி வழியாக நம்ம ரெடி பண்ண இந்த நெட் பேக்கை உள்ளே நுழைச்சி விட்டுக்கோங்க. இது கரெக்டாக அந்த மூடி போடக்கூடிய அந்த வாய்ப்பகுதி வழியாக வெளியில் வரும். இப்போ இந்த பாட்டிலில் நம்ம பாலித்தீன் கவர் வச்சுருக்கிற அந்த netbag அப்படியே செட் ஆகிற மாதிரி மேலே வச்சு விட்டுருங்க. இப்போ இந்த நெட் பேக்கை அந்த பாட்டிலோட வாய்ப்பகுதியில் வச்சு நல்லா ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு டூல் ரெடி ஆகிடுச்சு. இது எதுக்காகன்னு பார்க்கலாங்க. இந்த netbag ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இது எந்த விதத்துலேயும் ஸ்க்ராச்சஸ் ஆகாது. இதில் போட்டிருக்கிற அந்த பாலித்தீன் கவர் நல்ல ஒரு சப்போர்ட்டு கொடுக்கும், அதுக்காக பயன்படுத்தியிருக்கோம். இது ஒரு நல்ல ஸ்க்ரப்பாக வேலை செய்யுங்க. இந்த ஸ்க்ரப்பை எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற நான்ஸ்டிக் தவா, நான்ஸ்டிக்கில் இருக்கிற கடாய், இல்லைன்னா கேஸ்ட் அயன் தவா, கேஸ்ட் அயன் கடாய் இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இதை நம்ம பயன்படுத்தலாம். இது எந்த விதத்துலேயும் ஸ்க்ராச்சஸ் கொடுக்காது. அது மட்டும் இல்லை, நம்மளோட அந்த பொருட்களை நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும். இந்த ஸ்க்ரப் வச்சு க்ளீன் பண்ணுறதுனால இந்த பொருட்களோட கோட்டிங் ரொம்ப நாளைக்கு மெயின்டைன் ஆகும். இதனால அடிக்கடி இந்த பொருட்களை மாற்றி புதுசு வாங்கணுங்கிற தேவையும் இருக்காது. வேஸ்டான இந்த நார் இருந்தால் உங்களோட பாத்திரம் எப்பயுமே புதுசாக இருக்கும். இதனால உங்களோட காசும் மிச்சமாகும். இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாக்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.